வாழ்க வளமுடன். இன்றைக்கி இந்த வீடியோவில் MALGOPAYவில் என்னுடைய 27 நாள் வருமானத்தை பார்ப்போம். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். MALGOPAYவில் நான் ஜாயின் பண்ணது 20/2/2025. ஓகேங்களா? இந்த 27 நாளில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு விட்ராவல் ஒரு 427 ரூபா எடுத்தேன். செகண்ட் விட்ராவல் வந்து 690 ரூபா எடுத்தேன். தேர்டு விட்ராவல் வந்து 249 ரூபா எடுத்திருக்கேன். ஓகேங்களா? 3 விட்ராவல் எடுத்திருக்கேன். ஒரே ஒரு டைம் மட்டும் ரீசார்ஜ் பண்ணிருக்கேன் என்னுடைய ஃபோனுக்கு. ஓகேங்களா? சாரி, நாலாவது பேவுட் 500 ரூபா எடுத்திருக்கேன். மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 4 இன்கம் எடுத்திருக்கேன். இதில் இது என்னுடைய டெய்லி இன்கம், ஸ்க்ராட்ச் கார்டு மூலயமா இன்கம், லெவல் இன்கம் டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா 2147 ரூபா இந்த MALGOPAYவில் எடுத்திருக்கேன். இந்த 1 இயர் பிளானுக்கு வந்து நம்ம பண்ணுறது வந்து வெறும் 825 ரூபா தான். ஓகேங்களா? நான் வந்து ஒரு ரீசார்ஜாக பண்ணியிருக்கேன், ஒரு மாதம் கூட ஆகலை. ஓகேங்களா? இதில் ரெகுலராக ரீசார்ஜ் பண்ணும்போது நமக்கு கேஷ்பேக் கொடுக்குறாங்க. அதுவும் இல்லாமல் நம்ம ஃபேமிலி மெம்பருக்கு யாருக்கு பண்ணாலும் கேஷ்பேக் இருக்குது. டெய்லி டாஸ்க்கு கம்ப்ளீட் பண்ணுறது மூலிமா ஒரு இன்கம் இருக்குது. ஓகேங்களா? நல்லா யோசிச்சு பார்த்துக்கிடுங்க. ஒரு 825 ரூபாயில் ஒரு மாதம் கூட ஆகலை. 1 இயருக்கு பிளானே நமக்கு 825 ரூபா தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி டாஸ்க்கை வந்து எப்படி கம்ப்ளீட் பண்ணணும் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். நான் இன்னும் பண்ணலை. ஓகேங்களா? மணி 10:03 ஆகுது. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அந்த அவர் ஸ்டார்டிங்லேயே பண்ணால் கொஞ்சம் இன்கம் அதிகமாக வரும். டெய்லி டாஸ்க்கை டச் பண்ணுறேன். கேப்சாவை ஃபில் பண்ணுறேன். 17 + 1 18 கொடுத்துட்டு ப்ராசஸ் கொடுக்கணும். நிறைய பேர் என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா ஸ்க்ராட்ச் கார்டு பண்ணுறீங்க. ஸ்க்ராட்ச் பண்ணிவிட்டு கிளைம் டு your கிஃப்ட்னு இருக்கு இல்லையா, அதை டச் பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு வேலெட்டில் அமௌண்ட் ஆட் ஆகும். ஓகேங்களா? இப்போ போய்ட்டு ரிவார்டு செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஷோ ஆகும். ஓகேங்களா? 2 ரூபா ஆட் ஆகிடுச்சு. நேற்று ஸ்க்ராட்ச் கார்டில் 6 ரூபா வந்தது. இது வந்து பார்த்தீங்கன்னா லெவல் இன்கம். ஓகேங்களா? டோட்டலாக MALGOPAYவில் என்னுடைய டீம் வந்து பார்த்திங்கன்னா 33 பேர் இருக்காங்க. ஓகேங்களா? என்னோடய டீமில் வந்து 33 பேர் இருக்காங்க. மொத்தம் வந்து 4 லெவல். ஃபஸ்ட் லெவலில் 7 பேர், செகண்ட் லெவல் 5 பேர், தேர்ட் லெவலில் 11 பேர், ஃபோர்த் லெவலில் 10 பேர். இந்த க்ரோத்தை பார்த்தாலே போதும். நான் டேரெக்ட் கொடுத்தது 7 பேர் தான். கிட்டத்தட்ட ஒரு 33 பேர் வந்திருக்காங்க ஜஸ்ட் ஒரு 27 நாளில். ஓகேங்களா? இது நிறைய பேர் நினைக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா 825 ரூபா பெரிய அமௌண்ட் அப்படின்ற மாதிரி நினைக்கிறீங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நான் போட்ட அமௌண்ட்டு 2 மடங்குக்கு மேலே கரெக்டாக ஒரு மாதத்துலேயே வந்துருச்சு. இதில் நீங்கள் யாரையும் ஆள் சேர்க்காமலே நீங்கள் நல்ல ஒரு வருமானம் பார்க்க முடியும், ஜஸ்ட் நம்ம ஃபேமிலி மெம்பருக்கு ரீசார்ஜ் பண்ணுறது மூலயமா. ஓகேங்களா? டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய லிங்க் இருக்குது. வெயிட் பண்ணாமல் முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரம் ஜாயின் பண்ணுங்கள். MALGOPAYவில் நிறையா ஃப்யூச்சர் பிளான் இருக்குது. ஓகேங்களா? இதை பற்றி ஏதாவது டவுட் இருந்தால் எனக்கு கால் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.